ஓம்.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வகம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிப்பாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர் உலக சாதனையாளர் white and white lion Nallappan Neelakanta Siva.
Valmuni, Semmuni, Jinamani, Karumani, Mayamani, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்தமணி, முத்துமணி, லாடமணி, ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்குள்ள ஜாதகம், உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், அப்பா அம்மா சேர்த்து மொத்தம் அஞ்சு பேர்.
ம்.
உங்க உங்க அப்பா உங்க அப்பா ஈரஞ்சு கூட உங்க அப்பா மரணம் ஆயிட்டாரு.
ஆ
ஆயிட்டாரா?
ஆ மரணமாயிட்டேன் சார்.
அதாவது கூட பிறந்த நீங்க ஒரு நீங்க ரெண்டு ஆம்பளை பசங்க ஒரு பொண்ணு.
ஆ ஆ ஆ.
உங்க கூட பிறந்த உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி தனியா போயிட்டான்.
தனியாக போயிட்டா.
உனக்குன்னு துரோகம் பண்ணிட்டான், உனக்குன்னு எதுவும் செய்யல. கூட பிறந்தாச்சும் எட்டி கூட பார்க்கல.
அவன் எதுவும் பார்க்கல.
கரெக்டா சொல்லுப்பா.
ஆ எதுவும் பார்க்கல சார், கரெக்டு தான் சார், எதுவும் பார்க்கல.
அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை கூட பிறந்தவனுக்கு.
வந்து பாக்க ஆ இல்லை
சொல்லுப்பா, குழந்தை பாக்கியம் இல்லை.
இல்லை இல்லை சார்.
அதாவது உனக்கும் ஒரு பொண்ணு பார்த்துருப்பாங்க, உடனே நின்று போச்சு, வேணான்ட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ ஆ ஆ.
எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு கேக்குறீங்க.
ஆ
எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நாங்கள் ஒசூர் ஒசூர் பார்த்துருக்கோம் சார், ஒசூர்.
ஒசூர்ல இருக்கீங்க.
ஆ
ஆக மொத்தத்துல அவமான அசிங்கமா கூலிக்கார மாதிரி வேலைக்கு போறீங்க.
ஆ ஆமாம் சார்.
அதால வந்து போனா நீ படிப்பும் பாதியிலே கட் பண்ணிட்டீங்க. என்ன படிச்சீங்க?
நானும் ஒரு டென்த்து படிச்சிருக்கோம் சார், அவ்வளோதான்.
அதான் படிப்பு பாதியிலே கட் ஆயிடுச்சு, மேற்கொண்டு படிக்க முடியல.
ஆஹா இல்லை.
அதாவது நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டு முன்னுக்கு வர முயற்சி பண்ணீங்க, இந்த வரல முன்னுக்கு வர முடியல.
ஆஹா இல்லை சார்.
சுய தொழிலை கத்துக்கல.
ஆஹா
உன் எதிர்காலமே இதால் தடைப்பட்டு அவமான அசிங்கமா சொந்த மதம் இலக்கரமா பாக்குது. உனக்கு மன வாழ்க்கை அமையாம தடைப்படுது இல்லையா?
ஆமாம் சார்.
கரெக்டா சொல்லுப்பா. நீ சொல்றத நீ சொல்லியா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அது கரெக்டு தான் சார், கரெக்டு தான் சார்.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆ கரெக்டு தான்.
ஆக மொத்தம் இது மன வாழ்க்கை அமையணும்,
ஆ ஆமாம் சார்.
அதானப்பா?
ஆ ஆமாம் ஆமாம் சார்.
அதுதானே ஃபோன் பண்ணி கேட்குறீங்க,
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
டிவியில பார்த்துருக்கீங்க.
ஆமாம், டிவியில் பார்த்து, காலையில் டிவியில் பார்த்தா கால் பண்ணோம்.
ஆக மொத்தம் எழுந்த மாற்றம் வரணும்,
ஆ
நல்ல ஒரு எதிர்காலம் அமையணும், நல்ல மன வாழ்க்கை அமையணும், அழகான மனைவி அமையணும்.
ஆ ஆ ஆ.
உனக்கு பாக்குற பொண்ணு வேணான்னு சொல்லிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதாவது உனக்கு பிடிச்சி போன பொண்ணு அது, ஆனா அந்த பொண்ணு வீட்டுல கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் சார், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆக மொத்தம் இதான் ஜோசியம். என்ன மாதிரி ஜோசியரை பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உனக்கு மன வாழ்க்கை அமைஞ்சு குழந்தையை பெற்றுட்டு இருப்பீங்க, குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஒன்னாம் தேதி தருமபுரி வாங்க, டிஎன்சி லாட்ஜ் வாங்க.
ஒன்றாம் தேதி த- தருமபுரியா?
ஆமா, தருமபுரி டிஎன்சி லாட்ஜ்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அங்க வந்து நேரில் வந்து பாருங்க.
ஆ சரிங்க சரிங்க.
உடனடியா உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைகிற மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ சரிங்க சரிங்க.
அது எப்படிப்பட்ட தோஷம்? மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம், முன்னோர் சாபம், ஊழ்வின தோஷம், அடி அனாசரம், பீடை பிடி தோஷமா, எப்படிப்பட்ட தோஷமா தான் சரி நிவர்த்தி பண்ணி பார்வதி சுயம்பர ஓமம், பல பல ஓமங்கள் உண்டு, பல பல யாகங்கள் உண்டு.
ஆ ஆ
யாகங்கள் செய்து யோகத்தோடு ஓமங்கள் செய்து சேமத்தோடு திகழச் செய்கிற ஜோசி நான்.
ஆஹா ஆஹா.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல் திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணாசு கும்பாஷமான ஜோசி நான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஓசூர்ல சீனிவாசா லாட்ஜ் பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் கூட பண்ணி கொடுத்தா, ஒரு விநாயகர் கோயில் பண்ணி கொடுத்துருக்கேன்.
சரி. ஆ ஆமாம் ஆமாம்.
தெரியுமா?
ஆ ஆ.
சீனிவாசா லாட்ஜ் தெரியுமா?
ஆ.
தெரியும்.
அங்க பக்கத்துல ரெண்டு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இதுவரையில மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணாச கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன்.
ஆ.
என்ன ஒரு முறை சந்திங்க.
சரி சரி சரி.
காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க. இன்னைக்கு கல்யாணம் ஆகும், நாளைக்கு கல்யாணம் ஆகாது.
அதான் அதான் சரி சரி சரி.
என்ன ஒரு முறை சந்திச்சா உடனே மன வாழ்க்கை அமைஞ்சும். போதுமா?
ஆ சரி சரிங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.